ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பொங்கல் வைக்க சிறந்த நேரம் என்ன, எப்படி முறைப்படி பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொங்கல் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை நம்மளுக்கு வருகிறது. இந்த தைப்பொங்கல் தை திருநாள் அன்று நாம எல்லோருமே பொங்கல் வைத்து குடும்பத்தோட மகிழ்ச்சியாக நாம கொண்டாடுவோம். இப்போ இந்த பொங்கல் அன்று நாம எந்த நேரத்துல வைக்கணும்? தை பிறந்த உடனே நாம காலையில தான் பொங்க வைக்கணுமா, இல்ல இதற்குன்னே தனியா ஒரு சிறந்த நேரம் வச்சு நாம நல்ல நேரத்துல பொங்கல் வைக்கணுமா அப்படிங்கிறத பத்தி தெளிவாக இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல்ல நம்ம பொங்கல் வந்து எதற்காக வைக்கிறோம் அப்படின்னா, தைப்பொங்கல் அன்று அறுவடையை முடித்து அந்த புது அரிசி, புத்தரிசி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த புது அரிசியை கொண்டு நாம பொங்கல் வைத்து அந்த வாரத்தில் நம்மளுக்கு அன்றைய தினத்தில் விளையக்கூடிய காய்கறிகளை கொண்டு வந்து நாம சமைத்து அதை இந்த ஆதித்த பகவானுக்கு படைத்து அவரினுடைய ஆசீர்வாதத்தினால் நாமளும் நம்முடைய விவசாயங்களும் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறதுக்கு விதமாக நன்றி செலுத்தும் விதமாக நாம அவரை வழிபாடு செய்வோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலையில் சூரிய பொங்கல் வைப்பது அப்படிங்கிறது சிறப்பு. ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க ஃபேமிலியோட நாங்க அந்த டைம்ல எல்லாரும் எந்திரிக்க மாட்டாங்க, தூங்கிடுவாங்க, இன்னும் கொஞ்சம் சிறந்த நேரமா சொல்லுங்க, கொஞ்சம் லேட்டா சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால இன்னைக்கு நான் ஏகப்பட்ட நேரங்கள் உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாமே எல்லா நேரத்திலும் நாம பொங்கல் வைத்து கொண்டாடுவது ரொம்ப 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 சிறப்பு. நம்மளுக்கு அன்றைய நாளில் பொங்கல் வைக்கணும், அவ்வளவுதான், சரிங்களா? இப்ப இதுலயும் நிறைய பேருக்கு கொஸ்டின்ஸ் இருக்குது. எங்களுக்கு வந்து பானையிலாம் வைக்க தெரியாது, நாங்கள் குக்கர்ல வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் வைக்க கேட்குறீங்க. குக்கர்ல வைக்கிறதுனால வேற ஏதாவது சாமி குத்தம் ஆயிடுமா, இல்லை வைக்க கூடாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க, நீங்க தாராளமா வைக்கலாம். பொங்கல் வைக்கணும், அவ்வளவுதான். ஆனா முடிந்த வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி இந்த தைப்பொங்கலை வழிபாடு செஞ்சாங்களோ, எப்படி அதை ஃபாலோ பண்ணுனாங்களோ அந்த அளவுக்கு நாம முயற்சி பண்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது.
சரி, இப்போ ரொம்ப இது பண்ணாத நம்மளுக்கு நேரத்தை நம்ம பார்த்துடலாம். இந்த தைப்பொங்கல் அப்படின்றது தை மாதமும் இந்த வருடத்தில் நம்மளுக்கு சிறப்பு வாய்ந்தது. காலையிலேயே இந்த தை மாதமும் பிறக்கிறது. நிறைய பேர் இந்த தை மாதம் எப்ப பிறக்க அந்த நேரத்தை கணக்கு வச்சு நிறைய பேர் பொங்கல் வைப்பாங்க. அதனால தை மாதம் பிறக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அதிகாலையில் ஐந்தே முக்காலுக்கு ஐந்து நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு தையும் பிறந்துருது. ஆக காலையில சூரிய பொங்கல் வைக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து மணியில் இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க பொங்க வச்சு அப்படியே சூரிய பகவான் எந்திரிச்சு வரும்போது அவருக்கு நம்ம செஞ்ச அத்தனையும் படைச்சு நாம அவரை வழிபாடு செய்யும் போது நிஜமா ரொம்ப நல்லா இருக்கும். அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அந்த பாசிட்டிவ் வைபெல்லாம் நிஜமா கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல எங்களால பொங்கல் வைக்க முடியாது. அதிகாலை நேரத்துல எங்க பசங்கள்லாம் ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா நாங்க வைக்கணும், அதற்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் லேட்டா சொல்லுங்க அப்படின்னீங்கன்னா காலை ஆறு நாற்பத்தி ஐந்து முதல் ஏழு முப்பது மணிக்குள்ள உங்களால வைக்க முடியும் அப்படின்னா அந்த நேரத்தையும் நீங்க தாராளமா வச்சுக்கலாம். இதுலயும் எங்களால முடியாதுங்க, இன்னும் லேட்டா சொல்லுங்க, எங்க பசங்க இன்னும் பத்து மணிக்கு தான் வருவாங்க அப்படிங்கிறவங்க காலை ஒன்பது மணியில் இருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் நீங்க வச்சுக்கலாம். இந்த டைம்லையும் நீங்க பொங்கல் வச்சுக்கலாம். அதே மாதிரி மதியம் எங்களால இந்த காலையில டைம்ல வைக்க முடியாதுங்க, மத்தியானம் ஆயிடும் ஊர்ல இருந்து எல்லாரும் வர்றதுக்கு அப்படின்னா பன்னெண்டு மணியில இருந்து மூணு மணி வரைக்கும் நீங்க வைக்கலாம். நிறைய கிராமங்களில எல்லாம் பாத்தீங்கன்னா சமுதாய பொங்கல் அப்படின்னு வைப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த மதிய வரைக்குமே அவங்க பொங்க வைப்பாங்க. அதனால அன்றைய நாள்ல நாம பொங்க வைக்கணும். உங்களுக்கு மூணு மணி வரைக்கும் நான் டைம் கொடுத்துருக்கிறேன். இதுல தவிர்க்க வேண்டிய நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு முப்பது மணியில் இருந்து காலை ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் ராகு காலம். அதனால அந்த நேரத்தையும் தவிர்த்திடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலை பத்து முப்பது மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரைக்கும் யமகண்டம். இந்த நேரத்தை தவிர்த்துட்டு இப்ப நான் க சொல்லி இருக்கக்கூடிய இந்த நேரங்களில் உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ அந்த நேரத்துல நீங்க பொங்க வைக்கலாம். சரி, இப்போ பொங்க வைக்கக்கூடிய நேரத்தை நம்ம தெளிவா பார்த்துட்டோம். இப்ப எப்படி பொங்க வைக்கணும்? காலையில நீங்க சூரிய பொங்கல் வைக்கிறீங்க அப்படின்னா அதிகாலையிலேயே எந்திரிச்சு நீங்க சர்க்கரை பொங்கல், சில பேர் வெ வெண்பொங்கலும் நம்ம அன்னைக்கு வைக்கணும். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க சர்க்கரை பொங்கல் மட்டும்தான் எங்களுக்கு வச்சு பழக்கம், வெண்பொங்கலும் வைக்கணுமா அப்படின்னு. எங்களை ரெண்டு பொங்கலும் வைப்பது ரொம்ப சிறப்பு. ஒன்றும் இல்லைங்க, பால் ஊற்றி நாம் அந்த அரிசியை வேக வச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். அதில் கொஞ்சமாக அந்த அரிசி கூட பாசி பருப்பு சேர்த்து நாம் எடுத்துக்கலாம். இதில் நிறைய பேர் வெண்பொங்கலாகவே செய்வாங்க.
மிளகு, சீரகம், இஞ்சி, பச்சை மிளகாலாம் தாளித்து போட்டு அதை வெண்பொங்கலாகவே செஞ்சு நிறைய காய்கறிகளை போட்டு குழம்பு வைத்து இது அனைத்தையும் வாழை இலையில படையல் போட்டு ஆதித்த பகவானுக்கு படைச்சு அவரை வழிபாடு செய்வாங்க. இது நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மாதிரி தான் செஞ்சாங்க. காலையில எழுந்திருச்சு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரெண்டும் வச்சு அன்றைய நாளில் விளையக்கூடிய காய்கறிகளை கொண்டு சமைத்து ஆதித்த பகவானுக்கு படைத்து வழிபாடு செஞ்சாங்க. இது ஒன்று முறைப்படி நம்ம இப்படித்தான் செய்யணும். நம்மளுடைய முன்னோர்களும் இப்படிதான் சொல்லி வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. சரிங்க, இப்போ எங்களுக்கு பழக்கமெல்லாம் இல்லை, நாங்கள் வெளியில கிளம்புறோம், பொங்கல் மட்டும் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நிறைய பேர் இதில் இடத்துல நிறைய பிரச்சனை வருது. அப்பார்ட்மெண்ட்லாம் குடியிருக்கிறவங்க இருக்கிறவங்க எங்களால் வாசலில் வைக்க முடியாது, நாங்கள் என்ன பண்ணுவது, மொட்டை மாடியில் வைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மொட்டை மாடியில் இன்னும் சூரியனுடைய வெளிச்சம் நன்றாக இருக்கும். ஆக நம்ம மொட்டை மாடியிலையும் வச்சுக்கலாம். எங்களுக்கு அதற்கும் வாய்ப்பு இல்லை, எங்கள் பால்கனியில் நல்லா வெயில் வரும், அங்கே வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வச்சுக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு கார் செட்டு இருக்குது, அங்கே வச்சுக்கலாமான்னா நம்ம வாசலுக்கு முன்னாடி இப்போ கார் செட்டு தானே போட்டிருக்கோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கேயும் நீங்கள் தாராளமாக பொங்க வைக்கலாம். ஆக இடத்திற்கு பிரச்சனை இல்லை. இந்த இடம் எதுவுமே எங்களை எங்களால் பண்ண முடியாதுங்க, நாங்கள் அடுப்படியிலேயே செஞ்சுக்கலாமா, எங்களுக்கு அந்த அளவுக்கு தான் வசதி இருக்குது, வேற எங்கேயும் இடம் இல்லை அப்படிங்கிறவங்க அடுப்படியிலேயே நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி நாம் பொங்கலை வைத்து தைப்பொங்கல் தினத்தன்று நாம் பொங்கலை ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கத்தினரோடு சேர்ந்து நாம் கொண்டாடும் போது அதற்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷமும் பலனும் ரொம்பவுமே அதிகம். இந்த பதிவில் உங்களுக்கு நான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன். செய்யக்கூடிய நேரம் எப்படி, எந்த நேரத்தில் முறைப்படி எப்படி செய்யணுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறேன். பார்த்து கவனமாக எல்லாரும் பொங்கல் வச்சு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.